என்ன காய் இருக்கு, இதை வச்சு என்ன செய்யலாம்? ஏங்க
என்ன
என்ன சமைக்கட்டும்?
ஏதாவது செய் போ, உன் விருப்பம்.
ஆமா, என் விருப்பத்துக்கு நான் எதாவது செஞ்சுட்டேன்னா இதை தவிர உனக்கு வேற எதுவுமே செய்ய தெரியாதா அப்படின்னு என்னையே கேட்பீங்க. உங்களுக்கு என்ன விருப்பம் சொல்லுங்க, நான் செஞ்சு தரேன்.
ஓ ஆரம்பிச்சிட்டாடா. தோசை போட்டுருமா.
தோசைக்கு மாவு அரைச்சி போடலையே.
சரி சாப்பாடு செய் போ.
ஐயோ, காலையிலையும் சாப்பாடு, மத்தியானம் சாப்பாடு, நைட்டு சாப்பாடு. ஏன் டிஃபன் ஐட்டம்லாம் உங்களுக்கு பிடிக்காதா? அது மாதிரி ஏதாவது சொல்லுங்க.
டிஃபன் ஐட்டமா இடியாப்பம் செய்யுமா.
இடியாப்பம் செய்யற அளவுக்கு வீட்டில் எந்த பொருளும் இல்லை.
டிஃபன் செய்யற மாதிரி என்ன பொருள் இருக்குது செஞ்சு எடுத்துருவாமா.
சப்பாத்தி போட்டுட்டா?
ஆ சப்பாத்தியா? ஏம்மா என் பல்லுலாம் ஆடுதுமா.
அப்ப நான் செஞ்ச சப்பாத்தி சாப்பிட்டு உங்களுக்கு பல்ல ஆடுதுன்றியா?
ஆமா.
என்னது?
இல்லம்மா, என் உடம்பு வீக்கு, என் உடம்பு வீக்கால என் பல்லுலாம் ஆடுது. நீ போய் சமைப்போ.
ஏங்க வாங்க, சப்பாத்தி போட்டேன், சாப்பிடுங்க. வாங்க சாப்பிடுங்க.
ஐயோ, இத்தனை நாளாக சாப்பிட்ட சப்பாத்தி என் பல்லெல்லாம் ஆடுச்சு. இதை சாப்பிட்டா பல்லு புடுங்கி வந்துடும். என்ன கருமாந்தண்டா இது? டேய், என்ன குழம்புமா இது?
இது குழம்பு இல்லைங்க, கிரேவி. பச்சை கல்லையும் கருப்பு கல்லையும் போட்டு கிரேவி வச்சிருக்கேன்.
கிரேவியா? ஐயோ, ஏம்மா சிவப்பு கடலை மஞ்சள் கடலை எல்லா கடலும் போட்டு குழம்பு வச்சிருந்தானம்மா சாப்பிட்றப்பல்ல.
ஏங்க யூடியூப்ல பார்த்து செஞ்சேங்க. நார்த் சைட்லாம் இதான் சாப்பிடுவாங்களாம்.
நான் சாப்பிட்ற மாதிரி சமைக்கணும்னா நார்த் இந்தியன் சாப்பிட்ற மாதிரி சமைச்சிருக்கிற.
ஏங்க இது உங்களுக்கு பிடிக்கலையா?
பிடிக்கல.
சரி இருங்க, ரசத்துல கிரேவி செய்யற மாதிரி ஒரு வீடியோ பார்த்துருக்கேன். அந்த ரசம் கிரேவி செஞ்சு எடுத்துன்னு வரேன்.
ரசத்துல கிரேவியா? விட்டா இவ விஷத்துல கிரேவி செஞ்சு எடுத்துன்னு வருவா. இது எந்த ஸ்டைலில் செஞ்சு எடுத்துன்னு வந்தாலும், இது யார் சாப்பிட்ற மாதிரி எடுத்துன்னு வந்தாலும். ஐயா அம்மா முடியல சாமி. ஐயோ என்னால முடியல சாமி. ஐயோ,
ஏங்க ரசம் கிரேவி ரெடி.
ரசம் கிரேவியா? ஊத்து, என் வாயில ஊத்துமா. வேற என்னென்ன கிரேவிக்குதோ எல்லாம் எடுத்து வந்து என் வாயில ஊத்து.
ஏங்க படுத்துட்டு இருக்கீங்க?
உன் சப்பாத்தி அவ்வளோ சாஃப்டா இருந்ததுமா, அல்வா மாரி இருந்ததுமா உன் சப்பாத்தி.
அப்படிங்களா? அப்ப இன்னும் ரெண்டு போட்டு எட்டுன்னு வரட்டா?
ஆ.
ஃபஸ்ட்டு உன்னை போட்டு தரணும்டி.
ஆ ஆ, போடு போடு. அதுக்கு முன்னாடி ஒன்று பண்ணு, பெரிய அம்மிக்கல்லை தூக்கிட்டு வந்து என் தலை மேல போடு.